நாம பார்க்கிற இந்த கேள்வியில இதோ இந்த கட்டம் இருக்கு இல்லையா, இந்த இடத்துல விடுபட்ட எண்ணை தான் நாம இப்ப கண்டுபிடிக்கணும். இங்க எழுபத்து ஆறாயிரத்து எண்ணூற்று முப்பதுன்னு இருக்கு. இது எதுக்கு சமம்னா ஆறு பத்தாயிரங்கள் கூட்டல் இந்த வெற்று கட்டம் ஆயிரங்கள் கூட்டல் எட்டு நூறுகள் கூட்டல் மூன்று பத்துகள். இப்போ இந்த எழுபத்து ஆறாயிரத்து எண்ணூற்று முப்பதை கீழே எடுத்து எழுதிக்கிறேன். முக்கியமா வெவ்வேறு நிறங்கள்லையும் எழுதிக்கிறேன். அப்பதான் நமக்கு சுலபமா புரியும். சரி, இப்போ இந்த எண்ணை நான் கொஞ்சம் விரிவான முறையில எழுதுறேன். இந்த ஏழு பத்தாயிரமாவது இடத்துல இருக்கிறதுனால இதை நான் எழுபதாயிரம் அப்படின்னு எழுதுறேன். கூட்டல் ஆயிரமாவது இடத்துல ஆறு இருக்கிறதுனால நான் இதை ஆறாயிரம்னு எழுதுறேன். கூட்டல் நூறாவது இடத்துல எட்டு இருக்கிறதுனால இதை எண்ணூறுன்னு எழுதுறேன். இதை எட்டு நூறுகள்னு கூட சொல்லலாம். கூட்டல் மூணு பத்துகள், அதனால முப்பதுன்னு எழுதுறேன். அடுத்ததா பூஜ்ஜியம் ஒன்றுகள் தான் இருக்கு இல்லையா, அதனால இத பூஜ்ஜியம்னே எழுதிக்கிறேன். ஆனா இங்க வலது பக்கத்துல பூஜ்ஜியத்தை அவங்க குறிப்பிடவே இல்லை இல்லையா. இந்த பூஜ்ஜியத்தை நம்ம பார்த்தோம் அப்படின்னா இங்க எதுவுமே எழுதப்படலை. அப்படி எழுதாம இருந்தா கூட அந்த பூஜ்ஜியத்தினால எந்த மதிப்புமே பாதிக்கப்படாது. இப்ப நம்ம கிட்ட மூணு பத்துகள் இருக்கு. நான் அந்த எண்களுக்கு உரிய வண்ணத்துல எடுத்து எழுதுறேன். இங்க எட்டு நூறுகள் இருக்கு, அதாவது எண்ணூறு. அடுத்ததா இங்க வழக்கம் போல அந்த இடைவெளி இருக்கு. அதாவது இந்த இடைவெளியில தான் ஆயிரமாவது இடமதிப்பு இருக்குது. அடுத்தது ஆறு பத்தாயிரங்கள், அதாவது அறுபதாயிரம் இருக்குது. அடுத்து எழுபதாயிரங்கள். அப்படின்னா நாம இந்த ரெண்டு இடங்களையும் தான் கவனிச்சு பார்க்கணும். ஏன்னா இது மூலியமா தான் நமக்கு விடைய கண்டுபிடிக்கிறதுக்கான வழிகள் கிடைக்கும். அதாவது இங்க ஆறு பத்தாயிரங்கள் இருக்கு, அதை நான் அறுபதாயிரம் அப்படின்னு எழுதுறேன். இந்த இடத்துல எழுபதாயிரம் நம்ம கிட்ட இருக்கு. கேள்வியில அவங்க என்ன பண்ணி இருக்காங்க அப்படின்னா, இதுல இருக்கிற பத்தாயிரத்தை எடுத்து ஆங்கிலத்துல Regrouping அப்படின்னு சொல்லப்படுற மறுகுழுவமைத்தல செஞ்சிருக்காங்க. அப்படின்னா நம்மளோட தேவைக்காக பத்தாயிரத்தை இங்க இருந்து எடுத்துக்குவோம். அடுத்ததா ஒரே இட மதிப்பை சேர்க்க போறோம். இங்க ரெண்டு இடங்கள் மாதிரியா இருக்கு இல்லையா? அடுத்தது ஆயிரமாவது இடத்தை ஒருங்கிணைக்கணும். இப்போ எழுபதாயிரத்துல இருந்து பத்தாயிரத்தை எடுத்துட்டா அறுபதாயிரமா மாறிடும்.
இதோ இந்த ஏழு இருக்கு இல்லையா, இது ஆறுன்னு மாறிடும். ஆயிரமாவது இடத்தை ஒருங்கிணைக்கும் போது பத்தாயிரம் ஆயிரங்கள் இடத்துக்கு போயிடும். சரி, இப்போ பத்தாயிரம் கூட்டல் ஆறாயிரம் அது பதினாறாயிரங்களா மாறிடும். அதாவது வலது பக்கத்துல இதோ இது இருக்கு இல்லையா, இத பதினாறு அப்படின்னு எழுதணும். அடுத்ததா என்ன எழுதலாம் அப்படின்னா ஆறு பத்தாயிரங்கள் கூட்டல் பதினாறு ஆயிரங்கள் கூட்டல் எட்டு நூறுகள் கூட்டல் மூன்று பத்துகள். அவ்வளவுதான். இந்த கணக்குல விடுபட்ட கட்டத்தை நாம சுலபமா நிரப்பிட்டோம்.